புத்திசாலி கரடி. ஒரு மிகப்பெரிய மலைக்கு பக்கத்தில் இருந்த காட்டில் ஒரு கரடி வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அந்த கரடிக்கு ஒரு குட்டி கரடி மகனாக இருந்துச்சு. அந்த குட்டி கரடி எப்பவும் சுட்டித்தனம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் அந்த பெரிய கரடி, நீ புத்திசாலியாக இருக்க, அதனால நீ எந்த ஆபத்தில் இருந்தாலும் உன்னோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அந்த இடத்துலேருந்து தப்பிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லி, அதனால் எப்போவுமே நீ புத்திசாலித்தனமாக தான் நடந்துக்கணும் அப்படின்னு ஒரு அட்வைஸை போட்டுச்சு. ஒரு நாள் உணவு தேடி பெரிய கரடி காட்டுக்குள்ளே போச்சு. அப்போ அந்த குட்டி கரடிக்கு தனியாக இருக்க ரொம்ப போர் அடிச்சிச்சு. காட்டுக்குள்ளே போன குட்டி கரடி சுட்டித்தனமாக எல்லா பாறையிலும் ஏறி குதிச்சு விளையாண்டு சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ திடீர்னு ஒரு உருமல் சத்தம் கேட்டுச்சு. பயந்து போன குட்டி கரடி சத்தம் வந்த பக்கம் மெதுவாக திரும்பி பார்த்துச்சு. அங்கே ஒரு பெரிய புலி நின்றுக்கிட்டு அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. உடனே பயந்து போன குட்டி கரடி, என்ன சாப்பிட போறீங்களா புலி மாமா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அதுக்கு அந்த புலியும், கண்டிப்பாடா குழந்தை, உன்னை தான் இன்னைக்கு சாப்பிட போறேன், கறி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நீ தான் இன்னைக்கு என்னோட மதிய உணவுன்னு சொல்லுச்சு. இதை கேட்டு குட்டி கரடிக்கு பயமா இருந்தாலும் அதுக்கு எந்த நிலையிலும் இருந்தாலும் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி தப்பிச்சிடலாம்னு எங்கள் அப்பா சொன்ன அட்வைஸ் ஞாபகத்துக்கு வந்து. அப்போ தான் அவங்க ஒரு பாறைக்கு பக்கத்தில் நிற்கிறதையும் அந்த ஒரு பெரிய பாறை ஒரு சின்ன பாறை மேலே நிற்கிறதையும் பார்த்துச்சு. இந்த குட்டி பாறையை எடுத்துட்டா அது அவங்க மேலே விழுந்து நசுங்கி அவங்கள கொன்னுடணும் புரிஞ்சுக்கிச்சு. சரி ஓகே, இந்த புலியை எப்படியாவது இந்த பாறையில் வச்சு நசுக்கி கொன்றலான்னு பிளான் பண்ணுச்சு. எப்படியாவது இந்த சின்ன பாறையை பிடிச்சி இழுத்தோம்னா அது அந்த புலி மேலே விழுந்து அமுக்கிடும், நம்ம தப்பிச்சிடலான்னு ஐடியா பண்ணுச்சு. ஆனால் அந்த சின்ன பாறையை தன்னால் இழுக்க முடியாது. அதுக்கு தனக்கு பலமும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்ட குட்டி கரடி, அப்போ தான் அந்த புத்திசாலியான குட்டி கரடிக்கு ஒரு புது யோசனை வந்துச்சு. உடனே புலிகிட்ட கேட்டுச்சு, உங்களுக்கு ரொம்ப பெரிய பலம் இருக்குதாமே புலி மாமா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த புலி சொல்லுச்சு, ஆமாண்டா குழந்தை, இந்த காட்டிலே சிங்கராஜாவும் யானைக்கும் அப்புறம் அதிக பலம் இருக்கிறது எனக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. இதை கேட்ட குட்டி கரடி சொல்லுச்சு, இன்னைக்கு நான் உங்களுக்கு சாப்பாடாக மாறுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் புலி மாமா, என்னை எப்படி நீங்கள் சாப்பிட போறீங்க, இருந்தாலும் எனக்கு உங்கள் பலத்தை காமிச்சிங்கன்னா அதை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். உடனே புலி சொல்லுச்சு, என்ன செஞ்சு என்னோட பலத்தை உனக்கு நிரூபிக்கணும், இந்த மரத்தை வேணா அடிச்சு உடைக்கவா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. <laughs> அதை நானே செஞ்சிருவேனே, இந்த பெரிய பாறையை தூக்குங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. அதுக்கு புலி சொல்லுச்சு, இந்த உலகத்தில் இருக்க யாராலையும் இந்த பெரிய பாறையை தூக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. சரி மாமா, இந்த சின்ன பாறையவாவது தூக்குங்க அப்படின்னுச்சு. எங்கே இருக்கு அந்த சின்ன பாறை? இந்த பெரிய பாறை கீழே இருக்க சின்ன பாறையை தூக்குங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. சரின்னு சொல்லி அந்த பெரிய புலியும் போயிட்டு அந்த சின்ன பாறையை அசைச்சிச்சு. அதை உடனே மேலே இருந்த பெரிய பாறை கவிழ்ந்து இந்த புலியை போட்டு நசுக்கிருச்சு. இதை பார்த்த குட்டிக்கரடி உடனே வேற ஒரு திசையில் ஓடி போய் ஒளிஞ்சுக்குச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த குட்டிக்கரடியை தேடிட்டு வந்த பெரிய கரடி இதை பார்த்துச்சு. பார்த்ததும் நடந்தது எல்லாத்தையும் இந்த பெரிய கரடி கிட்ட இந்த குட்டி கரடி சொல்லுச்சு. நடந்த எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட பெரிய கரடி தன்னோட குட்டி குழந்தையோட புத்திசாலித்தனத்தை பார்த்து ரொம்ப பாராட்டுச்சு.